அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்கள் உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் ஆறு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறாம் இடத்தில் ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்து ஆட்சி பலம் பெறுகிறார். இதன் காரணமாக பணமழையில் நனையக்கூடிய யோகம் எந்தெந்த விஷயங்களில் உருவாகிறது, பணமழையில் நனைய போவது உறுதி, நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று பார்க்கும்போது மிகவும் வலுவாக சுக்கிரன் ஆறாம் இடத்தில் அமர்ந்து ஆட்சி பலம் பெறுவதோடு மட்டுமல்லாது சப்தம பார்வையை விரயஸ்தானத்தில் செலுத்துகிறார். எனவே விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது. சுப விரயங்களை அதிகரிக்கக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது. பொதுவாக சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே சுக அதிபதியாக திகழ்கிறாருங்க. சுக்கிரனினுடைய அருள் இருந்தால் வாழ்வில் சுகபோகமாக செல்வ செழிப்பு, வசதி வாய்ப்பு உள்ளிட்ட பல விஷயங்கள்ல அதிரடியான மாற்றமும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. சுக்கிரன் உச்சத்திலோ அல்லது ஆட்சி பலம் பெறும்போதோ பல்வேறு வகையில அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. அந்த வகையில் மே இருபதாம் தேதி முதல் ஜூன் மாதம் பதிமூன்றாம் தேதி முடிவதற்குள் ஆட்சி பலம் பெற்று மிகவும் வலுவாக சஞ்சரிக்கிறார் சுக்கிரன். எனவே பணமழையில் நனைய போவது உறுதி, இது நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த விஷயங்கள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது பொதுவாக சுக்கிரனின் ஆட்சி வீடு ரிஷபம் மற்றும் துலாம் என பார்க்கப்படுகிறது. இந்த இரண்டு இடங்களிலும் ஆட்சி பலம் பெற்று அதீத பலத்துடன் சஞ்சரிப்பாருங்க. உச்ச வீடாக மீன ராசி பார்க்கப்படுகிறது. உச்சம் பெற்று சஞ்சரிப்பதை விட ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கும் போது அனைத்து விதமான பணிகளிலும் புதிய வாய்ப்புகளையும் பண வரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை நிறைந்து கொடுப்பாருங்க சுக்கிரன். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில்தான் தற்போது தனது சொந்த ராசியான ரிஷப ராசியில் ஆட்சி பலம் பெற்று குருவுடனும் இணைந்து சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது மே மாதம் இருபதாம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் பதினாறு பதிமூன்றாம் தேதி முடிவதற்குள் பல கிரக நிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. ஏனென்றால் துவக்கத்தில் சூரியனுடனும் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். சந்திரனும் இந்த இடைப்பட்ட காலத்தில் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிப்பாருங்க. இப்படி பல கிரக நிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார் சுக்கிரன். பொதுவாகவே சுக்கிரன் ஒரு கிரகத்துடன் இணையும் போது மாறுபட்ட பலனை கொடுப்பார். சுக்கிரனுடன் இணைந்தால் சுபத்துவ பாதையில் அதீதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்கள் வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். பல சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் தவிடுபடியாகும். அனைத்திலும் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. வித்யாகாரகரான புதனுடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது புத ஆதித்ய யோகம் மிக வலுவாக கிடைக்கும். ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியனுடன் இணையும் போது ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட உயர் பதவிகள் உங்களை தேடி வரும். அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக பெரிய அளவில் அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. இதைவிட சந்திரனுடன் இணைந்து சஞ்சரிக்கும் போது நிச்சயமாக ரெண்டரை நாட்கள் சஞ்சரிப்பாருங்க. அந்த ரெண்டரை நாட்கள் பணமழையில் நனைய போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய சிறு முயற்சி கூட நிரந்தர வருமானத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையிலும் திட்டமிட்ட பணிகளை தொய்வில்லாமல் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுப்பார். இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனால் பணமழையில் நனைய போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கிறது. ஏனென்றால் சுக்கிரனுடன் இணைந்து சுப கிரகங்களாக இருக்கக்கூடிய சந்திரன், குரு, புதன் போன்ற அனைத்து கிரகங்களின் கூட்டணியும் இந்த தருணத்தில் மிக வலுவாக ஏற்படுகிறது. இது போன்ற அமைப்பு கடந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னதாக ஏற்பட்ட ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு அதீதமான சுப கிரகங்களின் சேர்க்கை என்பது மிக பெரிய அளவில் மாற்றத்தையும் அதிரடியான முன்னேற்றத்தையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சுக்கிரன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிகவும் வலுவாக ரெண்டு, நான்கு, ஏழு, ஐந்து, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பாருங்க. அதிலும் ஆட்சி பலம் பெறும்போது சொல்லவே வேண்டாம், நல்ல பல வாய்ப்புகளும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உருவாகும். அதே வேளையில் சுக்கிரன் அஷ்டமத்திலோ இருக்கும்போது சில தடைகள் இருக்கும். ஜென்மத்தில் இருந்தாலும் கூட பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. அது மட்டுமல்லாது மூன்று, ஆறு, பனிரெண்டு, பத்து ஆகிய இடங்களிலும் அந்த இடத்திற்கு ஏற்றவாறு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வல்லமை பெற்றவராக இருக்கிறாருங்க சுக்கிரன். இது மட்டுமல்லாது தனது சப்தம பார்வையை விருச்சக ராசியின் மீது செலுத்துகிறார். எனவே பல அதிரடியான மாற்றங்கள் உருவாகக்கூடிய யோகம் உண்டு. ஏனென்றால் புதனை பொறுத்த வரைக்கும் நட்பு கிரகமாக சுக்கிரன் இருக்கிறார். அதே போன்று சனி, ராகு, கேதுவிற்கும் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க சுக்கிரன். சுக்கிரனுக்கு சமகிரகமாக செவ்வாயும் குருவும் இருக்கின்றன. ஆனால் குருவின் பார்வையில் சுக்கிரனை பகை கிரகமாக பார்க்கிறார். செவ்வாய் சமகிரகமாக தான் சுக்கிரனை பார்க்கிறார். இருப்பினும் சுக்கிரனுடைய பார்வையில் பகை கிரகம் என்றால் அது நிச்சயமாக சூரியனும் சந்திரனும் தான் பார்க்கப்படுகின்றன. சூரியனையும் சந்திரனையும் பகை கிரகமாக சுக்கிரன் பார்த்தாலும் கூட சந்திரன் சுக்கிரனை சமகிரகமாக பார்க்கிறார். இது மிக பெரிய மாறுபட்ட பார்வையாக இருக்கிறது. எனவேதான் சூரியன் சந்திரனுடன் இணையும் போது மிக பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன். இது மட்டுமல்லாது தனித்து இருப்பதை விட கிரகங்களின் சேர்க்கையால் மிக பெரிய மாறுதல் உருவாகும் என்பதற்கு உதாரணமாக ஒரு கதையை எடுத்துக்கொள்ளலாம். ஒரு பேருந்து ஒரு மலைப்பகுதியில் சென்று கொண்டிருக்கிறது. அந்த மலைப்பகுதியில் சென்று கொண்டிருக்கும் போது புயல் காற்று இடியுடன் கூடிய மழை பெய்ய ஆரம்பிக்கிறது. பயங்கரமாக இடி சத்தம் விண்ணை பிளக்கக்கூடிய அளவிற்கு அந்த பேருந்தை தாக்கக்கூடிய வகையில் வந்து கொண்டிருக்கிறது. இதை பார்த்த அனைவரும், அந்த பேருந்தில் இருப்பவர்கள் அனைவருமே பயத்தில் ஆழ்ந்து போகிறார்கள். அப்படி ஆழ்ந்து போகும்போது அந்த பேருந்தில் இருக்கக்கூடிய சில நபர்கள் இன்று நாம் மறிக்க வேண்டிய ஒரு சூழல் உள்ளது போல தெரிகிறது என்று சொல்கின்றனர். ஆனால் அதற்கு மற்ற வேறு சில நபர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த பேருந்தில் யாரோ ஒருவர் மறிக்க வேண்டும், அதற்காக இந்த பேருந்து முழுவதையும் அழிப்பதற்காக இடி நம்மளை துரத்தி கொண்டிருக்கிறது. எனவே இவற்றிலிருந்து தவிர்க்க வேண்டும் என்றால் பேருந்தை நிறுத்திவிட்டு ஒவ்வொருவராக அருகாமையில் உள்ள அந்த மரத்தை போய் தொட்டுவிட்டு வந்து பேருந்தில் ஏறிக்கொள்ளலாம். அந்த மரத்தை போய் தொடக்கூடிய வேளையில் இடி அவரை தான் தாக்க வேண்டும் என்றால் அவரை தாக்கி இறந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படட்டும், மற்றவர்கள் உயிருடன் பிழைத்துக் கொள்ளலாம் என்ற ஒரு ஆலோசனையை ஒரு நபர்கள் வழங்குகின்றனர். ஆனால் இதை ஏற்காமல் நாம் தனித்து செல்வதை விட, ஒருவர் உயிர் தியாகம் செய்வதை விட நாம் கூட்டாக இருந்தால் நமக்கு நன்மை கிடைக்கும், நிச்சயமாக எந்த பாதிப்பும் வராது என்று ஒரு நபர் சொல்கிறார். ஆனால் அவருடைய பேச்சை யாருமே கேட்கவில்லை. தங்களுடைய திட்டத்தை செயல்படுத்த ஆரம்பிக்கின்றனர். ஒருவர் முதலில் இறங்கி சென்று பேருந்து தொலைவிற்கு சற்று தூரம் சென்று அருகாமையில் உள்ள ஒரு மரத்தை தொட்டு நிற்கிறார். இடிமின்னல் அவரை தாக்கவில்லை. அங்கிருந்து வேகமாக ஒடியாந்து பேருந்தில் ஏறிக்கொள்கிறார். அப்பாடா, நான் உயிர் பிழைத்தேன், என்னை இடி ஒன்றும் செய்யவில்லை என்று பெருமூச்சு விடுகிறார். இதை தொடர்ந்து மற்ற பயணிகளும் ஒருவர் பின் ஒருவராக இறங்கி செல்கின்றனர். பெரும்பாலும் அனைவரும் சென்று வந்ததற்கு பிறகு நாம் தனித்து இருப்பதை கூட்டாக இருந்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் என்ற நபர் மட்டும் இன்னும் செல்லவே இல்லை. அவர் மட்டும்தான் இன்னும் அந்த மரத்தின் அருகாமையில் செல்லாமல் பேருந்தில் இருக்கிறார். உடனே அந்த பேருந்தில் இருந்த அனைவருமே, நீ ஒருவன் சாக வேண்டும் என்பதற்காக எங்கள் அனைவரையும் சாகடிக்க திட்டமிட்டுள்ளாயா என்று சொல்லி இந்த நபரை பேருந்தில் இருந்து இறக்கிவிட்டு நீ போய் மரத்தை தொட்டுட்டு வா என்று சொல்லி அனுப்பிவிட அவரும் இதில் உடன்பாடு இல்லாமல் அந்த மரத்தை நோக்கி செல்கிறார். அந்த மரத்தின் மீது கையை வைக்கிறார். கை வைக்கும் போது இடியானது தாக்குகிறது. விழுந்த சத்தத்தில் கண் மூடுகிறார். கண் மூடி கண்ணை திறந்து பார்க்கும் போது அந்த இடியானது பேருந்தின் மீது விழுந்து பேருந்தில் மின்சாரம் பாய்ந்து அனைவருமே அங்கு இறந்து போகின்றனர், மடிந்து போகின்றனர். அப்போதுதான் ஒரு மிகப்பெரிய உண்மை தெரிய வருகிறது. இந்த ஒரு நபருக்காக அங்கு இருந்த அனைவருடைய உயிரும் காப்பாற்றப்பட்டிருக்கிறது. இதுபோன்றுதான் நம்மளுடைய வாழ்வில் நாம் செய்த ஏதோ ஒரு நன்மையும் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல இன்னல்களை விலக்கிவிடக்கூடிய ஒன்றாக அமைகிறது. அதே போன்றுதான் சுக்கிரன் தனித்து இருப்பதை விட, குரு தனித்து இருப்பதை விட கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய இணைவு நம்மளுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதும் யதார்த்தமான உண்மையாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் சுக்கிரனுடன் இணையக்கூடிய பல கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பணவரவு அதிகரிக்கக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் கிடைக்கும். மற்ற கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்று பார்க்கும்போது குரு முழுமையாக ரிஷபராசியில் சஞ்சரிக்க போகிறார். சனி ஆட்சி பலம் பெற்று கும்பராசியில் வலுவாக சஞ்சரிக்கிறார். ராகு மீனராசியில் முழுவாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் சஞ்சரிக்க போகிறார். கேது கன்னிராசியில் சஞ்சரிக்க போகிறார். செவ்வாயை பொறுத்த வரைக்கும் மீனராசியில் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரையும், அதற்கு பிறகு ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான மேசராசியில் வீற்றிருக்க போகிறார். சந்திரன் பல்வேறு இடங்கள்ல மாறி மாறி சஞ்சரிக்க போகிறார். புதன் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து சுக்கிரனுடன் இணைந்தும் ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு பிறகு தனது சொந்த ராசியான மீன ராசியில் ஆட்சி பலம் பெறுகிறாருங்க. இப்படி பல கிரகநிலைகள் ஆட்சி பலம் பெறக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. அதாவது மீன ராசியில் புதன் ஆட்சி பலம் பெறுகிறார், மேச ராசியில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுகிறார். அதே வேளையில் சந்திரனும் கடகராசியில் ஆட்சி பலம் பெறுகிறார். ஏற்கனவே வலுவாக சனி பகவானும் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. இப்படி பல கிரக நிலைகள் ஆட்சி பலம் பெறுவதால் பணமழையில் நனைய போவது உறுதி, பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைக்கப் போவது உறுதி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும். சுக்கிரனின் அமைப்பு இப்படி இருக்க மற்ற பல விஷயங்கள்ல எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகின்றன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது தனுசு ராசிக்காரர்களுக்கு ரூணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறாருங்க சுக்கிரன். அவர் பதினோராம் இடமான லாபஸ்தானத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். எனவே ஆறிற்கு வந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் ஆரோக்கிய தொல்லைகள் வெகுவளவில் குறையும், கடன் சார்ந்த தொல்லைகள் வெகுவளவில் குறைய போகிறது. திட்டமிட்டபடி மறைமுக சூழ்ச்சிகள் தந்திரங்களை முறியடித்து அரசியல் மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் உச்சபட்ச வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிறைந்து கிடைக்கப் போகிறது. பொதுவாக ஆறிற்கு வருவது அவ்வளவு சிறப்பு இல்லை என்றாலும் பல கிரகநிலைகளுடன் சேர்க்கை என்பதால் ஆட்சி பலம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக ராசியின் அதிபதியான குருவிடமிருந்தும் நல்ல பலன்களை இந்த தருணத்தில் பெறுவதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது. எனவே இந்த நேரத்தில் உங்களுக்கு எதிராக பலர் சூழ்ச்சி செய்தாலும் அவை அனைத்தும் தோற்கடிக்கப்படுவதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. ராசியின் அதிபதி வலுவாக சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் பல சாதகமான முடிவுகளை எடுக்கக்கூடிய யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார். கடன் தொல்லை விலகுவதற்கான வாய்ப்பு உண்டு. திட்டமிட்டபடி அனைத்து விதமான பணிகளிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. விரய செலவுகளை கட்டுப்படுத்தி தங்கம், வெள்ளி உள்ளிட்ட ஆபரணங்களில் முதலீடு செய்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பாதியில் நின்ற பணிகளை தனுசு ராசிக்காரர்கள் மீண்டும் தொடர்ந்து செய்வதற்கான யோகம் கிடைக்கிறது. பாதியில் வீடு கட்டி நின்ற பணி மீண்டும் தொடரலாம். புதிதாக பல்வேறு விதமான பணிகளை இந்த தருணத்தில் சிறப்பாக முடிவெடுப்பதற்கான யோகம் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக வலுவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையில தடையை சந்தித்து வந்த அனைத்து நிகழ்வுகளிலும் நல்ல முன்னேற்றம் வலுவாக கிடைக்கப் போகிறது. தொழில்துறையில் அசுர வளர்ச்சி காண்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் ஆறாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் பெண்மணிகளுக்கு உள்ள மனதில் ஆறாத நீங்காத காயங்கள் அனைத்தும் விலகக்கூடிய வகையில் பல நல்ல சுப நிகழ்வுகளை சந்திப்பதற்கான யோகம் தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு கிடைக்கும். விவசாயம் சார்ந்த பணிகளில் நல்ல வளர்ச்சியும் கால்நடை வளர்ப்பில் சிறந்த முன்னேற்றமும் கிடைக்கக்கூடிய யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள தனுசு ராசிக்காரர்கள் நிச்சயமாக உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் சிரமங்கள் விலகி பணமழையில் நனையக்கூடிய யோகம் நிச்சயமாக கிடைக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கு.